எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. Zimbabwe அணிக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அணிக்கு இந்திய அணியின் இளம் நட்சத்திர வீரரான சுப்மன் கில் கேப்டனா நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி ஐபிஎல் தொடர்ல சிறப்பாக செயல்பட்ட ஏராளமான வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு அப்புறமா இந்திய அணி ஜிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்காங்க. அஞ்சு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர் ஜூலை ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாலாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. ஏற்கனவே இதற்கான அட்டவணை வெளியாகிய நிலையில தொடர்ந்து இந்திய அணியை தேர்வு செய்யற பணிகள் தொடங்குச்சு. இந்த நிலையில ஜிம்பாப்வே சுற்றுப்பயணத்திற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி ஜிம்பாப்வே தொடர்ல இந்திய அணியின் கேப்டனா இளம் வீரர் சுப்மன் கில் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்ல ரிசர்வ் வீரராக தேர்வு செய்யப்பட்ட இவர் ஒழுங்கீன நடவடிக்கை காரணமா இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டாரு. அதுக்கப்புறமா விரல்ல ஏற்பட்ட காயம் காரணமா நாடு திரும்பினார் அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஐபிஎல் தொடர்ல குஜராத் அணியின் கேப்டனா செயல்பட்ட சுப்மன் கில் முதல் முறையா இந்திய அணியின் கேப்டனா செயல்பட இருக்காரு. இதனால அவருக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்கள் கூறிட்டு வராங்க. இந்திய அணியில ஐபிஎல் தொடர்ல சிறப்பா செயல்பட்ட ஏராளமான வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி டி டுவெண்டி உலகக்கோப்பையில இந்திய அணியில இருக்க யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. முதல் நிலை விக்கெட் கீப்பரா சஞ்சு சாம்சன் தேர்வு செய்யப்பட்டிருக்க நிலையில ரெண்டாவது விக்கெட் கீப்பரா துருவ் ஜூரல் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி சிஎஸ்கே அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் மறுபடியும் இந்திய அணிக்கு திரும்பி இருக்காரு. சிஎஸ்கே அணியிலிருந்து ருத்ராஜ் கெய்க்வாட் மட்டும் இல்லாம இளம் வேகப்பந்து வீச்சாளரான துஷார் தேஷ்பாண்டே இவரும் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதே மாதிரி ஹைதராபாத் அணியில சிறப்பாக விளையாண்ட அபிஷேக் சர்மா, நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதிரடியான ஃபார்ம்ல இருக்க ரியான் பராக், வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய், ஆவேஷ் கான், கலீல் அகமத், முகேஷ் குமார் மற்றும் ரிங்கு சிங் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா தமிழக வீரரான நடராஜன் தேர்வு செய்யப்படாதது மறுபடியும் கேள்வி எழுப்பியிருக்கு. ஸோ ஜிம்பாப்வேக்கு எகென்ஸ்டா தேர்வு செய்யப்பட்டிருக்க இந்திய அணியில எங்க குறை இருக்கு, எங்க நிறை இருக்கு, எது ஸ்ட்ரென்த் எது வீக்னஸ்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.